வணக்கம். வயிற்றுப்புண்ணுக்கு செய்ய வேண்டிய முத்திரைகள், சில பழக்க வழக்கங்கள், உணவு முறைகளை பற்றி பேசணும். இப்போ ஒரு பிராணாயாமம், காக்கி முத்ரா பிராணாயாமம். காகம் போல நம்ம மூச்சு பயிற்சி செய்யணும். இதை ஒரு 10 முறை செய்யுங்க. நான் கொஞ்சம் பார்க்க உங்களை பயமுறுத்த போகிறேன். நான் இப்போ என்ன பண்ணணும், மூச்சை உள்ளார இழுக்கும்போது வாயை வந்து குவிச்சுக்கணும். ஒரு குரோவோட பீக், அதாவது காகத்தோட அலகு மாதிரி வாயை குவிச்சுக்கிட்டு அந்த சின்ன துவார வழியாக ஒரு ஸ்ட்ராவில் எப்படி நம்ம தண்ணி குடிக்கிறோமோ அதை மாதிரி ஒரு ஜூஸ் குடிக்கிற மாதிரி அந்த காற்றை ஒரு ஸ்ட்ரா மாதிரி இந்த நம்ம குவிச்ச வாய் மூலமாக எடுக்கிறோம். ரெண்டாவது கண்கள், இந்த மூக்கோட நுனி பகுதியை பார்க்கணும். நான் பண்ணுறேன். அதுக்கப்புறம் மூக்கால் தான் மூச்சு இழுக்கக்கூடாது, வாயால் இழுத்து அது ஒரு 2 செகண்ட் ரீட்டைன் பண்ணிவிட்டு மூக்கால் மூச்சை வெளியில் வேகமாக விடுறோம். இதனால் விடும்பொழுது இது வயிற்று புண்ணுக்கு இந்த இது போகுது இல்லையா, அந்த காற்று, அது உடம்புல ஒரு குளிர்ச்சி. சில பேருக்கு சூடாலையும் வயிற்று புண்ணு வரும். அதனால் இந்த காற்று உள்ளார போகும்போது அது குளிர்வு தன்மையை உண்டாக்குது நம்ம வயிற்று உள்ளார. அந்த உடம்பு உள்ளாரையே ஒரு குளிர்ச்சி வருது. இரண்டாவது வந்து அது நீர் மூலகத்தை அதிகப்படுத்துது. நான் கூட சொன்னேன், இதுக்கு முத்திரை வந்து நீர் மூலகத்தை அதிகப்படுத்துகிற வருண முத்திரை வைக்கலாம், ஜல முத்திரை அல்லது புத்தி முத்திரைன்னு சொல்லுவாங்கன்னு சொன்னேன். இந்த முத்திரையை வைக்க சொல்லியிருக்கேன். அதே மாதிரி இது அதை வந்து அதிகப்படுத்துது. குளிர்ச்சியும் அதுவும் அதிகம் பண்ணும்போது வயிற்றுப்புண்ணு சரியாகும். ஆனால் எல்லாத்தையும் மாதிரி தான் இதுவும் தொடர்ச்சியாக பயிற்சி செய்யுங்க. காலையில் ஒரு 9 முறை இந்த மாதிரி மூச்சு விட்டு பாருங்கள். அப்புறம் எப்போ நீங்கள் வயிறு காலியாக இருக்கோ இன்னும் ஒரு 9 முறை விடுங்க. சாயந்தரம் விடுங்க, ராத்திரி விடுங்க. புண்ணு சரியாகணும் இல்லை, அதுக்கு ஒரு இயற்கையான ஒரு வைத்தியம் தானே, இதை செஞ்சு பார்க்கலாம். இப்போ எப்படி செய்யறதுன்னு காமிக்கிறேன். இப்படி தான் வாயை வைக்கணும். வாயை இப்படி வச்சு தான் உரியிறோம் மெதுவாக. ஆனால் கண்கள் வந்து மூக்கு நுனியை பார்க்கணும். பண்ணலாமா? இது ஒரு ரவுண்ட். இது நல்லா பழகிட்டிங்கன்னா கண்களை மூடுனா கூட அந்த பார்வை வந்து நுனிக்கு வரணும், மூக்கை பார்க்குற மாதிரி. எதுக்கு லேசாக அப்படி பார்க்கலாம். இன்னும் ஒரு 2 தடவை பண்ணலாம்.
இப்போ நான் செய்யும் பொழுது கையில் வந்து ஞான முத்திரை வச்சேன். இதுவே நம்ம அல்சருக்கு தானே சரி பண்ணுறோம். வருண முத்திரையும் வைக்கலாம், அல்லது நான் சொல்லி கொடுத்த மற்ற முத்திரைகள் சமித்து முத்திரை வைக்கலாம். இதுதான் சமித்து முத்திரை. அல்லது அப்பான முத்திரை வைக்கலாம், பூஷான் முத்திரை வைக்கலாம். எந்த முத்திரை வேணால் ஏதாவது ஒரு முத்திரையை வச்சு இதை செய்து நிறைய பலன் கிடைக்கும். அந்த காற்று அப்படியே உரியும் பொழுதே நம்ம உடம்பு கூலாக வரதை பார்க்கலாம், குளிர்ச்சியாகிடும். All the best.